ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆண்டும் கடவுள் வித்தியாச வித்தியாசமாக நம்ம எப்பொழுதும் வழி நடத்தி கொண்டே இருக்கிறார். நாட்கள் வேகமாக நகர்ந்து கொண்டே இருந்தாலும் ஆண்டவருடைய உடனிருப்பும் கடவுளுடைய பாதுகாப்பும் அந்த இறைவனுடைய பராமரிப்பு தான் நம்ம இன்னும் அதிகமாக உணர்ந்து அதில் நாம் நிறைவு காணுகின்ற மனிதர்களாய் மக்களாக வாழ. இன்றைக்கு மாதத்துடைய முதல் சனிக்கிழமை அன்னையினுடைய பாதுகாப்பிலும் பரிந்துரையிலும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஒப்பு கொடுப்போம், செபிப்போம். இரண்டாம் உலகப்போர் நடந்து கொண்டிருந்த சமயம் அது. அப்போ திடீரென்று அந்த சூழலில் புகை மூட்டம் எழுகிறது. அந்த புகை மூட்டத்தால் ஒரு படை வீரன் தனிமைப்படுத்தப்படுகிறான். பிறகு கொஞ்ச நேரம் கழித்து அந்த புகை மூட்டம் கலைந்த பொழுது அவன் பார்க்கிறான், எதிரி நாட்டு படை அங்கு இருப்பதை பார்க்க, ஐயையோ போச்சே, உயிருக்கு ஆபத்தை என்று சொல்லி அவர்களிடமிருந்து தப்பித்து அவன் வேகமாக ஓடுகிறான். தப்பித்து ஓடுவதை பார்த்து எதிர்நாட்டு படை வீரர்கள் ஒரு சிலர் அவனை கொல்வதற்காக பின்னே ஓடுகிறார்கள். பிறகு அவன் எப்படியோ தப்பித்து ஒரு குன்றினுடைய குகைக்குள்ளாக சென்று ஒளிந்து கொண்டிருக்க விடாமல் குன்றில் இருந்த குகைகளை இவர்கள் சுற்றி சுற்றி எதிரி நாட்டு படை வீரர்கள் வருகிறார்கள். பல குகைகள் இருப்பதால் ஒரு குகைக்குள்ளாக ஒளிந்து கொண்டு இருக்கிறார். அப்பொழுது அந்த நேரத்தில் இக்கட்டான கடினமான உயிருக்கு ஆபத்து என்ற சூழ்நிலை கடவுளிடம் அவன் இவ்வாறு ஜெபிக்கிறான். கடவுளை, என்னை காப்பாற்று, என் உயிரை காப்பாற்று, என்னுடைய இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து என்னை காப்பாற்று என்று ஜெபிக்கிறான். பிறகு எதிர்நாட்டு படை வீரர்கள் சுற்றி சுற்றி வளைத்து தேடி அவன் கிடைக்காதால் சென்று விடுகிறான். பிறகு இவன் மெல்ல மெல்ல வெளியே வந்து பார்க்கின்றான். அந்த குகைக்கு முன்பாக அப்பொழுதுதான் கட்டப்பட்ட ஒரு சிலந்தியை அவன் பார்க்கின்றான். அப்பொழுதுதான் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறான். ஆண்டவரே, இதோ உன்னிடம் நான் கெஞ்சினேன், கதறினேன், கண்ணீர் விட்டு அழுதேன். ஆக உன்னுடைய அற்புதமான பாதுகாப்பை பராமரிப்பு ஒரு சிலந்தியின் மூலம் வைத்து என்னை காப்பாற்றி விட்டேன் என்று சொல்லி கடவுளுக்கு நன்றி செலுத்துவதாக ஒரு வரலாற்றினுடைய செய்திகள். ஆக அன்புக்குரியவர்களை, கடவுளிடம் நாம் தஞ்சம் என்று இருக்கின்ற போது நிச்சயம் கடவுள் நம்மை வழி நடத்துவார். இந்த நாளுடைய முதல் வாசகம் இதைதான் சொல்லுகிறது. எரேமியா இறைவாக்கினர் புலம்புகிறார், ஆதங்கப்படுகிறார், தன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையில் கடவுளை நோக்கி ஜெபிக்கிறார். என்ன நடந்தது? யூதாயா மக்கள், இஸ்ராயல் மக்கள் பாபிலோனிற்கு நாடு கடத்தப்பட்ட காலத்தில் தான் எரேமியா வாழ்கிறார். அப்பொழுது அந்த சூழ்நிலையில் இஸ்ராயல் மக்கள் வேற்று தெய்வங்களை வணங்குகிறார்கள். அதனால் எரேமியா இடித்துரைக்கிறார், உண்மையான கடவுள் யாவை கடவுளை மறந்து வாழ்கிறீர்கள் என்று அவர் இடித்துரைத்த அந்த இறைவாக்குரைத்த காலகட்டம். அந்த சூழ்நிலையிலும் போலி இறைவாக்கினர்கள் எல்லாம் உருவாகிறார்கள். பிறகு தன் சொந்த மக்களாலேயே சூழ்ச்சி செய்யப்படுகிறார் இறைவாக்கினர் எரேமியா. அந்த சூழ்நிலையில் கடவுளிடம் புலம்பியதும் கடவுள் அவரை காப்பாற்றியதையும் தான் இந்த நாளுடைய முதல் வாசகம். ஆக கடவுளிடம் நாம் நம்பிக்கை கொண்டிருக்கணும், நிச்சயம் நம்மை வழி நடத்துவார். இன்றைய நாளுடைய நற்செய்தி இயேசு ஏன் எதற்காக கொலை செய்யப்பட்டார் என்று மெல்ல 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 அழகாக யோவான் அழகாக சொல்லிக்கொண்டே செல்லுகிறார். இயேசுவை பற்றிய கருத்து ஒரு பிளவை ஏற்படுது. இயேசு யாராக இருக்க முடியும்? ஒரு சிலர் சொல்கிறார்கள் இயேசுதான் வரவிருக்கின்ற இறைவாக்கினர் என்று சில பேர், இன்னும் இல்லை இல்லை அவர்தான் மெஸ்ஸியா, இன்னும் ஒரு சில பேர் கலீலியாவிலிருந்து நல்லது ஏதாவது வரக்கூடுமோ என்றெல்லாம் இயேசுவின் மேல் முன் சார்புடைய எண்ணங்களாக மாறும். ஏனென்றால் கலீலியா இயேசு அதிகமாக உழைத்த இடம், அது ஏழைகள் எளியவர்கள் பாமர மக்கள் இருந்த இடம். ஆனால் எருசலேம் படித்தவர்கள் பரிசேயர்கள் சதுசேயர்கள் இருந்த இடம். அதனால் கட்டாயம் இயேசு அவர் கலீலியாவிலிருந்து அவர் நிறைய பணிகள், நிச்சயமாக அவர் இறைமகனாக இருக்க மாட்டார் என்றெல்லாம் வாதம் விவாதம் பிளவுகள் ஏற்பட, அது ஒரு காலகட்டத்தில் படை வீரர்கள் சென்று இயேசுவை பிடிக்கச் செல்கிறார்கள், முடியாமல் வருகிறார்கள். பரிசேயர்கள் கேட்கிறார்கள், என்ன பிடிக்கவில்லையா என்று. அவர் பேசியதை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு மெய்சிலிர்த்து போகுது, நீங்களும் மாறிவிட்டீர்களோ என்று கேள்வியை கேட்கிறார். அப்பொழுது நிக்கதேம் ஒரு அழகான ஒரு வார்த்தை சொல்லுவார். அதாவது இயேசு அவருடைய வாக்குமூலத்தை கேளாமல் நாம் எந்த பதிலையும் அளிக்க முடியாது. நிக்கதேம் இயேசுவை அறிந்தவர். ஆக அன்புக்குரியவர்களே, இயேசு யாராக நமக்கு இருக்கிறார்? அந்த இறைவன் மேல் அந்த இயேசுதான் கடவுள் என்றால் நிச்சயமாக கடவுள் எப்பொழுதும் நம்முடன் இருந்து நம்முடைய இக்கட்டான சூழ்நிலைகளில் கூவி அழைக்கின்ற கடவுள் நம்மை வழிநடத்துகின்ற பாதுகாக்கின்ற இறைவனாக இருக்கிற என்ற சிந்தனையோடு நம்முடைய புலம்பல்கள் முணுமுணுப்புகள் ஆதங்கங்கள் ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்துவிட்டு கடவுளை நம்பி வாழ்கின்ற மனிதர்களாய் மக்களாக வாழ தொடர்ந்து இயேசுவினுடைய அற்புதமான தவக்காலத்தில் அவருடைய பாடுகள் உயிர்ப்பை நோக்கி நாம் பயணிப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.